அவரோட படத்தை நீங்கள் அங்கே ரிலீஸ் பண்ண விட மாட்டீங்கன்னா அப்போ நீங்கள் தமிழினை எதுக்குறீங்க? அவர் அட்லீஸ்ட் அந்த ஒரு வார்த்தை மட்டும் தான் சொன்னார். அப்போ நீங்கள் தமிழினை எதிர்க்கிறீங்கன்னா தமிழனை எதிர்த்தா எந்த தமிழும் உட்காந்து சும்மா வேடிக்கையே பார்க்க மாட்டான்.
இப்போ ஆந்திராவில் வந்து 12 பேரை வந்து நிர்வாணமாக விட்டு அடித்தாங்க. அந்த மரம் வெட்ட போனதுக்கு சொன்னோம் சரிங்க, செம்மரம் வெட்ட போகும்போது. அப்போ வந்து ஓனர் இருக்கான், இவன் சாதாரண கூலி ஆள், இவனையே அடிக்கணும், இவனையே சுட்டுக் கொல்லணும்.
இங்கே கன்னட படம் ஓடக்கூடாதுன்றது கரெக்ட் தான்.
கரெக்டு தான்.
ஆமாம்,
ஏன் கரெக்டுன்றீங்க? இப்போ அவங்க ஓடக்கூடாதுன்னும் போது அது தவறுன்னும் போது இங்கே ஓடக்கூடாதுன்றதும் தவறாக தானே பார்க்கப்படும். இப்போ அவங்க பிரச்சனை கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு சீமான் அவர்கள் பண்ணுறோம்ல இந்த மாதிரி பேசுறதும் ஏற்றுக்கக்கூடியதா? நீங்கள் படத்தை ஓடலாம் நாங்களும் ஓட விட மாட்டோம் அப்படின்னு.
ஆமாம், கரெக்டு தான். அடித்தா திருப்பி அடிச்சு தான் ஆகணும்.
கன்னடத்தை விட மூத்த மொழி தமிழ் தான். கமலுடைய அந்த கருத்தில் சரிதான். ஆனால் சீமான் பேசுகிறது வந்து ஒரு பிரிவினவாதத்தை ஒரு மோதல் போக்கை உண்டாக்குற மாதிரி ஆகிடும்.
இப்போ அவங்க பேசுறது
நமக்கு எப்படி வந்து நம்ம தாய்மொழியோ அதே மாதிரி தான் அவங்களுக்கு கன்னடமும் இருக்கும். அதனால அவங்களோட அந்த எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க.
சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக அந்த தமிழர் சார்ந்த பிரச்சனை எதுவாக இருந்தாலும் முதலாக வந்து குரல் கொடுப்பாங்க, பேசுவாங்க. அவங்க அப்படி பேசுறதே ஒரு சிலர் வந்து இந்த இனவாத அரசியல் இவர் பேசுகிறாரு அப்படின்னு ரொம்ப கடுமையான சொற்களை வச்செல்லாம் விமர்சனம் பண்ணுவாங்க. உண்மையாலே அவர் தமிழர்களுக்காக பேசுகிறாரா இல்லை அவங்க சொல்கிற மாதிரி இனவாத அரசியல் தான் பண்ணுறாரா? அண்மையில் கமலஹாசன் அவர்களுடைய thug life பட ஆடியோ லான்ச்சில் வந்து கமலஹாசன் அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பாங்க. என்னென்னா, கன்னட மொழிக்கும் தாய்மொழி தமிழ் மொழி தான் அப்படின்றத ஆடியோ லான்ச்சில் பேசியிருப்பாங்க. அதுக்கு அங்கே இருக்க கன்னட அமைப்புகள், அங்கே இருக்க அந்த திரைப்பட சங்கங்கள், அப்புறம் அங்கே இருக்க முதலமைச்சர் உட்பட எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. குறிப்பாக கமலஹாசன் அவர்களுக்கு இதுக்கு வந்து மன்னிப்பு கேட்கணும், அப்படி இல்லைன்னா உங்கள் படம் இங்கே ஓடாது அப்படின்ற மாதிரி கருத்துக்கள்லாம் முன் வச்சுருக்காங்க. இப்போ அதை தொடர்ந்து இங்கே இருக்க தமிழகத்தில் இருக்க தமிழ் சார்ந்த இயக்கங்கள், குறிப்பாக தமிழ் தேசிய பேரியக்கம், அப்புறம் சீமான் அவர்கள், இவங்கெல்லாம் வந்து ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. என்னென்னா, அங்கே கமலஹாசன் அவர்களுடைய படத்தை நீங்கள் ஓட விடலைன்னா இதுக்கப்புறம் இங்கே எந்த ஒரு கர்நாடகா, அதாவது கன்னட திரைப்படங்களும் இங்கே ஓடாது அப்படின்ற ஒரு கண்டன அறிக்கையை வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இந்த கருத்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்தா?
அது கண்டிப்பாக ஏற்றுக்கக்கூடிய கருத்து. அதாவது எப்படின்னா, தமிழ் மொழியில் இருந்து தான் கன்னட மொழி பிறந்ததுன்னு மட்டும்தான் அவர் சொன்னாரே தவிர வேறு எந்த வார்த்தையும் கன்னடம் வந்து ரொம்ப மட்டமான லாங்குவேஜ் அப்படி இப்படி எதுவுமே தவறாக சொல்லலை. அவர் சொன்னது தமிழ்லேருந்து கன்னட மொழி பிறந்ததுன்னு மட்டும் தான் சொன்னார். அது தவறே கிடையாது. அந்த ஒரு வார்த்தைக்கே நீங்கள் கன்னடத்துலேருந்து படத்தை ரிலீஸ் பண்ண விட மாட்டேன், அதை பண்ண மாட்டேன், இதை பண்ண மாட்டேன்னு சொல்கிறீங்கன்னா அப்போ நாங்கள் மட்டும் என்ன இதுவா? எங்கள் மொழியை வந்து எந்த மொழியும் அவர் குறைச்சி சொல்லலை, எல்லாமே கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு. அதுக்காக அவர் மன்னிப்பு கேட்கவே கூடாது.
மன்னிப்பு கேட்கக்கூடாது.
இப்போது மன்னிப்பு கேட்கவே தேவையில்லை, இது தப்பே கிடையாது. தமிழ்லேருந்து ஒரு லாங்குவேஜ் பிறந்ததுன்னு சொன்னது என்ன தப்பு? தப்பு கிடையாது. அதே மாதிரி அவர் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்கிறத நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம். அவர் மன்னிப்பு கேட்கவே தேவையில்லை. அவரோட படத்தை நீங்கள் அங்கே ரிலீஸ் பண்ண விட மாட்டீங்கன்னா அப்போ நீங்கள் தமிழினை எதுக்குறீங்க? அவர் அட்லீஸ்ட் அந்த ஒரு வார்த்தை மட்டும் தான் சொன்னார். அப்போ நீங்கள் தமிழினை எதிர்க்கிறீங்கன்னா தமிழனை எதிர்த்தா எந்த தமிழும் உட்காந்து சும்மா வேடிக்கையே பார்க்க மாட்டான். அதனால் நீங்கள் தமிழனை எதிர்த்தா அது வேறு மாதிரி ஆகும். கண்டிப்பாக கமல் சார் மன்னிப்பு கேட்கவே தேவையில்ல. அவருக்கு நாங்கள் ஃபுல் சப்போர்ட் பண்ணுவோம். மக்களாகி நாங்கள் எங்களோட சப்போர்ட் எப்போவுமே இருக்குது. எல்லா தமிழனுக்கும் எல்லா தமிழும் சப்போர்ட் பண்ணுவான். இது கண்டிப்பாக நாங்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம்.
இதை நான் ஏற்றுக்கிறேன்.
சரிக்கா, இப்போ இந்த மாதிரி இப்போ அவங்க கன்னட மொழிக்கு அவ்வளோ பற்றா இருக்கும்போது இப்போ நீங்கள் வந்து எல்லா தமிழரும் நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம் அப்படின்றது ஒரு இனவாதமாக ஆகாதா?
ஆமாம்,
இப்போ ஏற்கனவே சீமான் அவர்கள் பேசுகிறதே இனவாதம் தான் சொல்கிறாங்க. இப்போ அந்த மாதிரி இது ஒரு இனவாதமாக ஆயிராதா?
அவர் இனவாதமாக ஆக்குனதே கர்நாடகா தான், நம்ம கிடையாது. நம்ம சொன்னது அட்லீஸ்ட் வந்து தமிழ் மொழியிலேருந்து கன்னட பிறந்ததுன்ற வார்த்தை மட்டும் தான் சொன்னார். இது இனவாதமாக ஆக்குறது அவங்க தான். அவங்க வந்து நம்மளை எதிர்க்கிறாங்கன்னும் போது நம்ம சும்மா உட்காந்துருக்க முடியாது. நீங்கள் எதிர்த்தீங்கன்னா நாங்களே எதிர்ப்போம், நாங்கள் மன்னிப்பு கேட்க மாட்டோம். மன்னிப்பு கேட்க வேண்டிய இது ஸ்டேட்மெண்ட்டே கிடையாது. அவர் கரெக்டாக சொல்லிட்டாரு, மன்னிப்பு கேட்க வேண்டியதே கிடையாது. இதில் நான் என்ன தப்பாக சொல்லியிருக்கேன்? அவர் கரெக்டாக சொல்லிட்டாரு, மன்னிப்பு கேட்கணும். அப்படி நீங்கள் எதாவது பிரச்சனை பண்ணீங்கன்னா அப்போ நீங்கள் தான் இனவாதமாக ஆக்குறீங்க, நாங்கள் இதை எதையுமே ஆக்கலை. ஓகேவா? Thank
சரிக்கா, இப்போ இன்னொரு விஷயம், சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக அந்த தமிழர் சார்ந்த பிரச்சனை எதுவாக இருந்தாலும் முதலாக வந்து குரல் கொடுப்பாங்க, பேசுவாங்க. அவங்க அப்படி பேசுறதே ஒரு சிலர் வந்து இந்த இனவாத அரசியல் இவர் பேசுகிறாரு அப்படின்னு ரொம்ப கடுமையான சொற்களை வச்செல்லாம் விமர்சனம் பண்ணுவாங்க.
சொல்கிறாங்க.
உண்மையாலே அவர் தமிழர்களுக்காக பேசுகிறாரா இல்லை அவங்க சொல்கிற மாதிரி இனவாத அரசியல் தான் பண்ணுறாரா?
இல்லை இல்லை, தமிழனுக்காக தான் பேசுகிறார். இதை நம்ம இப்படி தான் பார்க்கணும், இனவாதமாக எடுக்கவே கூடாது. அவர் சொல்கிறது கரெக்டாக தான், சீமான் சொல்கிறது கரெக்டாக தான். நம்மளுடைய ஸ்டேட்லேருந்து நம்ம ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறோம் போது, நம்ம ஒரு ஸ்டேட்மெண்ட்டையே தப்பாக சொல்கிறாங்கன்னும் போது அந்த இடத்துல நம்ம தான் அவங்களுக்கு சப்போர்ட்டாக நிற்கணுமே தவிர இதை வேறு மாதிரி பார்க்கக்கூடாது. வேறு மாதிரி பார்க்குறவங்க பார்த்துட்டு தான் இருப்பாங்க. ஆனால் சீமான் சார் சொல்கிறது தப்பு கிடையாது. அவர் கரெக்டாக வந்து நம்மளுக்கு சப்போர்ட் தான் பண்ணுறாரு. இதில் எந்த ஒரு இனவாதமும் இதில் கொண்டு வரல.
அவர் சொன்னது கரெக்டு தானே. தமிழ் மொழியிலேருந்து தானே எல்லாமே அதை தழுவி தானே வந்தது. கன்னடமாக சரி, மலையாளம் சரி, எல்லாம் அதுலேருந்து தழுவி தானே வந்தது. அது ஏற்றுக்கிறது தான் ஆகணும்.
அவங்க ஏற்றுக்கல, படத்தை பேனர்லாம் கிழிக்கிறாங்க, படத்தை வெளியிட மாட்டோம்னு சொல்கிறாங்க.
இது நீங்கள் இது மட்டும் பார்க்கக்கூடாதுண்ணா, நீங்கள் ஃபுல்லாக டோட்டலாக பார்க்கணும். இப்போ வந்து டிஎன் போர்டு பார்த்தாலே கர்நாடகா அடிக்கிறாங்க. இதை யாருமே கேட்கல. இது இதெல்லாம் கேட்குறாங்க, இது போய்கிட்டு தான் இருக்குது. இருந்தாலும் இஷ்யூ இருக்குல்ல, தண்ணி தர மாட்டேங்கிறாங்க எல்லாம் ஹைகோர்ட்லேருந்து என்ன என்ன அந்த மாதிரி ஒரு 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 ஜட்ஜி வந்து சொல்கிறாரு, ஓகேங்க உங்களுக்கு தண்ணி தந்துடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கோர்ட்லேயே சொல்லிட்டாங்க. அப்போ அதையும் தர மாட்டேங்கிறாங்க. அந்த மாதிரி நிறைய இஷ்யூ இருக்குங்க. ஒன்று மட்டும் இல்லை, கர்நாடகாவிலேருந்து தண்ணி இஷ்யூனாலும் சரி, இதுக்கு முன்னாடி ஓடின படங்கள்னாலும் சரி, நிறைய பிரச்சனை இருக்குது. அவங்க அவங்க
இப்போ அவங்க பிரச்சனை கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு சீமான் அவர்கள் பண்ணுறோம்லாம் இந்த மாதிரி பேசுறதும் ஏற்றுக்கக்கூடியதா? நீங்கள் படத்தை ஓடவில்லைனா நாங்களும் ஓட விட மாட்டோம் அப்படின்னு கரெக்டு தான்.
ஆமாம், கரெக்டு தான். அடித்தா திருப்பி அடிச்சு தான் ஆகணும் கண்டிப்பாண்ணா.
இது ஒரு இனவாதமாக ஆகாதானே?
இன்னவா சண்டைக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ அவன் தண்ணி தர மாட்டான்னு சொல்கிறான், ஓகே, நம்ம கரண்ட் தர மாட்டோம் சொல்லித்தானே ஆகணும்.
ஆ ஆ அதாவது என் வலியை நீ உணர வைக்கணுன்ற பேச்சா இது
கரண்ட் தரமா அது இல்லை இல்லை, அது இல்லைங்க. சமத்துவம்னா எல்லாத்துக்கும் கரெக்டாக இருக்கணும். இப்போ வந்து அவங்க வந்து ஒவ்வொரு வாட்டியும் வந்து ஏற்று ஏற்று அடிக்கிறாங்க, எதுவும் பண்ணுறாங்க, டிஎன் போட்டு அடிக்கணும். நீங்கள் ஒரு சாதாரண மனுஷனை பார்த்து தெரியும். நீங்கள் லாரி டிரைவரை போய் பாருங்கள் பார்ப்போம், அப்போ தெரியும் ஒவ்வொரு இடத்துல எவ்வளோ பிரச்சனையை சந்திக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஏன் எங்கள் போலீஸுமே சரி, அங்கே இருக்கிற கன்னடா போலீஸுமே சரி, எங்கள் அண்ணன் டிரைவராக தான் இருக்கிறாரு. அப்போ நீங்கள் அவரெல்லாம் பார்த்துன்னு வச்சுக்கோங்க, ஒவ்வொரு வாட்டி சொல்ல கன்னடாவில் போயிட்டாலே என்று பார்க்குற விதமே இருக்கும். இப்போ வந்து நீங்கள் தமிழ் பீப்புள்னு சொன்னாலே அவங்க வித்தியாசமாக பார்ப்பாங்க.
அங்கே பார்க்குறவங்க.
ஆமாம்,
ஓகே, எப்போ பாரு தமிழ் தமிழர் அப்படின்னு முதல்ல குரல் கொடுக்குறாருல, இது ஒரு சிலர் பார்வையில் வந்து அவர் பிரிவினைவாதம் பேசுகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க.
கரெக்டு தான், கரெக்டு தான்.
உண்மையாலே அவர் பிரிவினைவாதம் தான் பேசுகிறாரா இல்லை தமிழர்களுக்கு ஒரு பிரச்சனைனா முதல்ல வந்து குரல் கொடுக்குறாரா? நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
மொதல் விஷயம், நான் ஒரு பிரிவினைவாதம்னு பேசலை. அது நான் இப்போ நீ சீமானை பற்றி கேட்டேன்னா, சீமானை பற்றி கேட்டதுனால சொல்கிறேன். அவர் பிரிவினைவாதங்கிறத பற்றி பேசலை.
இப்போ ஆந்திராவில் வந்து 12 பேரை வந்து நிர்வாணமாக விட்டு அடித்தாங்க. மரம் வெட்ட போனதுக்கு சொன்னேன், சரிங்க, செம்மரம் வெட்ட போகும்போது. அப்போ வந்து ஓனர் இருக்கான், இவன் சாதாரண கூலியாள், இவனையே அடிக்கணும், இவனையே சுட்டுக் கொல்லணும், இந்த மாதிரி இதெல்லாம் வந்து அவங்க கவர்மெண்ட் தட்டி கேட்டிருக்கணும். அதை கேட்கல. இப்போ ஸ்ரீலங்காவிலேருந்து ஓகே, நம்ம இங்கேருந்து தமிழக மீனவர்கள் போகிறாங்க, போகிறப்ப சுட்டுக் கொல்றாங்க. இதை வந்து இந்திய அரசாங்கம் எதுவுமே எடுத்து கேட்க மாட்டேங்குது. இந்திய அரசாங்கம் யாருமே சப்போர்ட் அந்தளவுக்கு இல்லை. அவன் சொல்கிறேன், சீமான் ஒரு இதில் சொல்லியிருந்தாரு, நீ சோறு கொண்டு போறியா தண்ணி கொண்டு போறியா, மொதல் விஷயம் சிங்களர் உன்னை அடிக்க வந்தானே குண்டு தூக்கி போடு, அடித்தா திருப்பி அடித்தா தான் நம்மளும் ஓகே கேட்கறதுக்கு ஒருத்தர் தமிழர் மீனவர் ஓகே கேட்கறதுக்கு ஒருத்தர் இருக்கார் அப்படிங்கிற ஒரு ஃபீல் வருங்க.
ம் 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 தமிழுக்காக ஒருத்தர் பேசுறதுக்கு தான் இருக்கிறாருன்றது தான் பார்க்குறீங்க.
ஆமாம், கரெக்ட்.
நமக்கு எப்படி வந்து நம்ம தாய்மொழியோ அதே மாதிரி தான் அவங்களுக்கு கன்னடமும் இருக்கும். அதனால அவங்களோட அந்த எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. கமல்ஹாசன் வந்து சாதாரணமாகவும் எதுவும் பேசிட மாட்டார். எதுனா உள்ள அர்த்தம் அல்லாட்டி வந்து மேபி வரலாற்று சார்ந்த ரீதியாக வந்து எதுனா ஒரு கருத்து இருந்திருக்கலாம், அதனால சொல்லியிருக்கலாம். அதுக்காக வந்து படம் ஓட விட மாட்டோம் அப்படின்னு சொல்கிறது ஏற்கத்தக்கதாக இல்லை.
ஏற்றுக்கிறது இல்லை. சரி, அவங்க சொல்கிறதுனால நீங்கள் ஓடவில்லைன்னா நாங்களும் ஓட விட மாட்டோம். இங்கே சொல்கிற கருத்தை எப்படி பார்க்குறீங்க?
இங்கே என்ன சொல்ல வராங்கன்னா, அதே மாதிரி நீங்கள் எப்படி வந்து தமிழ் மொழி படங்களுக்கு வந்து நீங்கள் முக்கியத்துவம் தரலன்னா கன்னட மொழி படங்களுக்கு இங்கே முக்கியத்துவம் தர மாட்டோம் அப்படின்ற மாதிரி சீமான் பேசுகிறாரு. சீமான் எப்போவுமே பார்த்தீங்கன்னா வந்து எடுத்தோம் கவுத்தோன்ற பேசக்கூடிய ஆள். அதனால வந்து எனக்கு பெருசாக அதில் உடன்பாடு இல்லை.
உடன்பாடு இல்லை. இப்போ இந்த கருத்து வந்து எடுத்தோம் கவுத்தோன்ற பேசக்கூடிய கருத்து தானா? ஒரு தமிழர்களுக்கான கருத்தா இல்லையா?
இல்லை, அப்படி கிடையாது. ஒரு ஆக்ஷன் வருது, அதுக்கு வந்து சைலண்டாக ரியாக்ஷன் பண்ணலாம். இது வந்து அவங்க சொல்கிறாங்க அப்படின்றதுக்காக ஆப்போசிட்டாக நாமளும் வந்து கன்னட படங்களை வந்து ஓட விட மாட்டோம் அப்படின்னு சொல்கிறது
இப்போ அவங்க ஓடவே விடலன்னா ஒரு எச்சரிக்கையாக இது கொடுக்கறது தானே. நீங்கள் ஓடவில்லைன்னா நாங்களும் ஓட விட மாட்டோம் அப்படின்றது ஒரு அவங்க எச்சரிக்கை கொடுக்குற மாதிரி நம்ம ஒரு எச்சரிக்கை தானே.
கரெக்டாக தான் கொடுத்துருக்காரு. அவர் சொல்கிறது கரெக்டு தான். நம்மளை மதிக்காத இடத்துல நம்ம எதுக்கு மதிக்கணும்? கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு.
ம் ம் இவங்க வேற மாதிரி சொல்கிறாங்க, நீங்கள் வேற மாதிரி சொல்கிறீங்க.
என்னோட கருத்து இது.
ஆ ஆ ஆ
சீமான் வந்து நம்ம தமிழ் மண்ணுக்காக பேசுகிறாருன்னா நம்ம ஏற்றுக்கணும் தானே, அதை தான் நான் சொல்கிறேன்.
ம் ம் உங்கள் கருத்து?
அதுதான். ஒவ்வொருத்தவங்களுக்கும் மாறுபட்ட கருத்து இருக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க அப்படி சொல்லணுன்றதுக்காக நம்ம அப்படி சொல்லணுன்ற எந்த அவசியமும் கிடையாது. நம்மக்கிட்ட அந்த ஆதாரமோ இல்லை அது சார்ந்த கருத்துக்களோ இல்லை வலிமையாக இருந்துச்சுன்னா அதை வந்து சொல்லலாம்.
ம்
இங்கே கன்னட படம் ஓடக்கூடாதுன்றது கரெக்டு தான்.
கரெக்டு தான்.
ஆமாம்,
ஏன் கரெக்டுன்றீங்க? இப்போ அவங்க ஓடக்கூடாதுன்னும் போது அது தவறுன்னும் போது இங்கே ஓடக்கூடாதுன்றதும் தவறாக தானே பார்க்கப்படும்.
தவறு அப்படி இல்லைம்மா, அங்கே ஓடக்கூடாதுன்னா இங்கேயும் ஓடக்கூடாது கன்னட படம், புரியுதுங்களா?
ஆ ஆ ஆ
அதே அங்கே ஓட சொன்னால் இங்கே ஓட்டலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் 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 அவங்க ஒன்றும் சும்மா சொல்லலைல்ல, நீங்கள் ஏன் எங்கள் மொழிக்கு தாய்மொழி உங்கள் மொழின்னு சொல்கிறீங்க, அதனால தான் நாங்கள் எதிர்க்கிறோன்றாங்கல்ல.
அது சொல்ல வரேன் நான். அதெல்லாம் எதிர்க்கிறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லைங்க. அதெல்லாம் எதிர்க்கிறதெல்லாம் என்ன இருக்குது? ஒன்றும் கிடையாது.
ஆ
கமலஹாசன் பேச ஒரு தப்புமே கிடையாது.
தமிழ் மொழி தான் தொன்மையான மொழி. அதோட கருத்து தமிழ் பார்த்து தமிழ் தான், கன்னடத்தை விட மூத்த மொழி தமிழ் தான். கமலுடைய அந்த கருத்தில் சரிதான். ஆனால் சீமான் பேசுகிறது வந்து ஒரு பிரிவினவாதத்தை ஒரு மோதல் போக்கை உண்டாக்குற மாதிரி ஆகிடும்.
இப்போ அவங்க பேசுறது,
அவங்க ஆல்ரெடி எப்போவுமே காவிரி பிரச்சனை இருந்து எப்போவுமே அதே போக்கில் தான் இருக்கிறாங்க.
அவங்க பேசுறது என்ன?
ஆனால் இவர் இல்லை, அவங்க ஆல்ரெடி வன்முறையை தான் தூண்டுற மாதிரி தான் பேசுவாங்க. கர்நாடகா எப்போவுமே ஆரம்பத்துலேருந்து அப்படி தான் இருக்கிறாங்க. அது இப்போ தொடர்ந்து கண்டினியூ பண்ணுறாங்க. நம்ம எப்போவுமே விட்டு கொடுத்து தான் போயிட்டுருக்கோம் அவங்களுக்கு. சீமான் அந்த பிரச்சனையில் கூட கொஞ்சம் குளிர்காய் நினைக்கிறார், அவ்வளோதான். ஓகே,
இப்போ இதுலேயும் விட்டு கொடுத்து போகணும், மன்னிப்பு கேட்கணுன்றீங்களா?
மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. கமல் சொன்னது சரிதான். அதுக்காக எடுத்தேன் கவித்தேன்னு சொல்லி சீமான் சொல்கிறேன் பதிலுக்கு பதில் அடிக்க அடின்ற மாதிரி போகாமல் பேசி கூட முடிவு பண்ணிக்கலாம்.
இல்லைண்ணா, இப்போது சாதாரணமான விஷயம் தானே. இப்போது என் படத்தை நீ ஓட விடலன்னா உன் படத்தை நான் எதுக்கு ஓட விடணும் அப்படின்னு ஒரு சின்ன கேள்வி தானே இது. எடுத்த
அது ரெண்டு பக்கமே திரையுலகினரே பேசி அதை முடிவு பண்ணிக்கலாம். இதை வந்து
அங்கே இருக்க இயக்கங்கள் போராடுது, பேனரை கிழிக்குது, முதல்வர் பேசுகிறாரு.
முதல்வர் ஆமாம், அந்த அந்த வகையில் பார்க்க போச்சுன்னா பதிலுக்கு பதில் நம்ம என்ன பண்ணணும், அவங்க படத்தை இங்கே ஓட்ட விட மாட்டேன்னு சொல்லுவோம். இது வந்து ரெண்டு சைடுமே திரைத்துறைக்கு தான் நஷ்டம். வேறு பொருளாதாரத்தை இழப்புகள் ஏற்படும், அந்த மாதிரி ஆகும். அதனால் பேசிக்கிறதா நல்லது. பேசி சுகமாக பேசிக்கிறதா நல்லது. இது என்ன இல்லை, கமல் சைடு தான் நம்ம நிற்கணும்.
இப்போ என்னதான் இறுதியாக என்ன சொல்ல வரீங்க?
சீமான் அடிக்க அடி, பல்லுக்கு பல்லு உதை, அந்த மாதிரி அந்த மாதிரி இதில் சொல்லியிருக்காரு.
இல்லை, அடிக்கடி இல்லைண்ணா இது.
அப்படி தானே? அவங்க அடித்தா நீனும் அடி, அவங்க சமாதானமாக பேசுனா நீனும் சமாதானமாக பேசு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ ஒரு விதத்தில் அது கரெக்டு தான். அவங்க அந்த பக்கம் அவங்க அடிக்கிறதுக்கு வந்தால் நம்மளும் அடிச்சு தான் ஆகணும், பதிலுக்கு சொல்லி தான் ஆகணும். ஒரு விதத்தில் அது கரெக்டு தான் சீமானுடைய கருத்து. ஆனால் அந்த மாதிரி பிரச்சனைகள் இது கூட கொஞ்சம் வளர்த்துக்கிட்டே போகும். அதை வளராமல் கொண்டு போனால் சும்மா பேசி முடிச்சுக்கிறது தான் நல்லது.
நன்றி நன்றி.
ஓகே, நன்றி.